Hi friends, welcome to Gomu's Lifestyle. கூட நிறைய காய் இருந்தாலும் நிமிஷத்தில் கட் பண்ணுறதுக்கு ஒரு அகல் விளக்கு இருந்தாலே போதும். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நான் டிப்ஸில் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாதிரி சுவரில் வந்து switchboard வந்து சில பேர் வீட்டில் மேலே தள்ளி இருக்கும், பக்கத்தில் வந்து செல்ஃபு கபோர்டு எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் சார்ஜ் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுவரில் ரொம்ப மேலே தள்ளி switchboard இருந்தாலும் இதை ரொம்ப சிம்பிளாக வந்து சார்ஜ் போட்டுடலாம். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். என்னோடய வாட்ச் வந்து நான் எடுத்திருக்கிறேன். இந்த வாட்சில் இந்த ஒயரை வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதை நல்லா மேலே தள்ளி வந்து இழுத்து விட்டுட்டு ஒரு கிளிப் எடுத்துக்கலாம். நம்ம துணியெல்லாம் காய போடுற கிளிப்பு தான் எடுத்துருக்கிறேன். இதை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா வாட்ச் வந்து கீழே விழவே விழாது. விலையுயர்ந்த வாட்ச் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சார்ஜ் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ச் எல்லாம் சார்ஜ் போடும்போது இனிமேல் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. வாட்ச் கீழே விழவே விழாது, நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். switchboard மேலே தள்ளி இருக்குது அப்படின்னாலும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெய் பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது கை தவறி கீழே விழுந்துருச்சு, நெய் பாலிஷ் கொட்டிருச்சுது அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் பயப்படணும் தேவையே இல்லை. டைல்ஸில் கொட்டி காஞ்சா கூட வந்து அந்த நெயில் பாலிஷ் இருந்த இடமே தெரியாமல் க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது கொட்டிருச்சுது, அந்த இடம் வந்து நல்லா காஞ்சி போச்சுது. இருந்தாலும் இதை நம்ம வந்து சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக வந்து சீனி தான் எடுத்துருக்கிறேன். இந்த சீனியை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும். அது வந்து அப்படியே வந்து நெய் பாலிஷ் எல்லாமே வந்து வந்துடும். நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அது க்ளீன் பண்ணி கொடுக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்களும் வந்து தெரியாமல் வந்து கொட்டிட்டீங்க, குழந்தைங்களும் நெய் பாலிஷ் எல்லாம் டைல்ஸில் கொட்டிருச்சுது அப்படின்னா இனிமேல் வந்து கவலைப்பட வேண்டாம். சோப்புலாம் வச்சு தேய்க்கணும் தேவையே இல்லை. லைட்டாக வந்து சீனியை மட்டும் தூவி விட்டுட்டு விரல்களாலே லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே அந்த இடமே தெரியாது. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிட்டேன். அந்த கொட்டுன இடமே தெரியலை பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மீதம் இருக்க குழம்பு இதுவெல்லாம் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஊற்றி வச்சிரும். அதை சூடுபடுத்தணும் அப்படின்னா அப்படியே வந்து அந்த கிண்ணத்தை வந்து நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணுவோம். அப்படி சூடு பண்ணும்போது அந்த கிண்ணம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்காது, அங்கடி உங்கடியும் ஆடும், அப்படியே அந்த குழம்பு கூட கொட்டிரும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதை குழம்பை வந்து சூடு பண்ணிக்கலாம். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது சூடான பாத்திரத்தெல்லாம் நம்ம இறக்கி வைக்கிறதுக்காக இந்த ஸ்டாண்டு வந்து வச்சுருப்போம். இந்த ஸ்டாண்டு தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டாண்டு அடுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கிண்ணத்தை வச்சு சூடு பண்ணுங்கள். கிண்ணம் வந்து ஆடவே ஆடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டை அவிச்சு நம்ம ஸ்கூலுக்கு ஆஃபீஸுக்கெல்லாம் மத்தியானம் லஞ்சு கொடுத்து விடுவோம். காலையில் அவிக்கிற முட்டை மத்தியானம் எடுத்து பார்க்கும்போது முட்டையோட மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் கருத்து போய் இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா முட்டை நீங்கள் காலையில் அவிச்சு கொடுக்குற முட்டை மத்தியானம் இருந்தாலும் அது கருத்தே போகாதுங்க. நம்ம எப்படி அவிச்சு கொடுக்குறோமோ அந்த மாதிரியே இருக்கும். நாலு முட்டை அவிச்சிருக்கிறேன், நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஐஸ் கியூப் வந்து கொஞ்சமாக எடுத்து போட்டுருக்கு. இல்லை அப்படின்னா ஜில் வாட்டர் கூட எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம முட்டையை எடுத்து போட்டுட்டு லைட்டாக முட்டையை இந்த மாதிரி தட்டிட்டு உடைச்சோம் அப்படின்னா முட்டையோட கலரும் மாறாது. அதே மாதிரி முட்டை உடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முட்டை உடையாமையும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் முட்டை உடைச்சி பாருங்கள். முட்டையோட கலரும் மாறாது, முட்டை உங்களுக்கு உடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வெந்நீரில் மட்டும் முட்டையை அப்படியே போட்டுறாதங்க. அப்படியே போட்டுட்டீங்க அப்படின்னா அதோட கலர் வந்து மாறிடும். அதனால் இந்த மாதிரி ஐஸ் தண்ணியில் போட்டு நீங்கள் முட்டையை உடைச்சிங்க அப்படின்னா முட்டை கலர் மாறாமல் முட்டை உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ஒரு கூட காயையும் நிமிஷத்தில் இந்த அகல் விளக்கு வச்சு எப்படி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, எவ்வளோ காய் இருந்தாலும் இந்த ஒரு அகல் விளக்கு மட்டும் இருந்தால் போதும், நிமிஷத்தில் நம்ம காயை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் தேவையே இல்லை. இந்த பாகற்காயெல்லாம் கட் பண்ணும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த விதையெல்லாம் சேர்த்து நம்ம கட் பண்ணும்போது அந்த கத்தி வந்து உள்ளே இறங்கி கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். கத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் தான் பாகற்காயெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து கட் பண்ண முடியும். இதில் இருக்க விதையோடு நம்ம வந்து இந்த பாகற்காய் வந்து பொரியல் பண்ணணும் அப்படின்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், என்னோட கத்தி வந்து வெட்டவே மாட்டேங்குது. அவசரத்துக்கு சாணம் வைக்கணும் அப்படின்னா நம்ம கடைக்கு வந்து போக முடியாது. இதுக்கு ஒரு அகல் விளக்கு இருந்தாலே போதும். ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த கத்தியை வந்து இந்த அகல் விளக்கில் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அகல் விளக்கை வச்சு கத்தியில் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கத்தி சீக்கிரமாக ஷார்ப்பாகவும் ஆயிரும். உங்களோட கத்தி ரொம்ப மக்கி போய் ஷார்ப்பே இல்லாமல் துருப்பிடிச்சி போய் இருக்குது அப்படின்னா கத்தியில் வந்து கொஞ்சமாக உப்பு தூவிக்கோங்க. இந்த மாதிரி உப்பு தூவிட்டு அகல் விளக்கு வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா ஷார்ப்பாயிரும். கல்லுப்புக்கு பதில் நீங்கள் பொடி உப்பு சேர்க்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தூவி விட்டுட்டு தேய்ச்சி பாருங்கள். உங்களோட கத்தி எவ்வளோ மக்கி துருப்பிடிச்சி போய் இருந்தாலும் இந்த மாதிரி கத்தியை ஷார்ப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெஜிடபிள் வெட்டி பாருங்கள். வெட்டாத கத்தியுமே நல்லா வெட்டும். எவ்வளோ காய் இருந்தாலுமே நம்ம நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். எப்பவும் நீங்கள் காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி அகல் விளக்கை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணினீங்க அப்படின்னா கூட நிறைய உங்களுக்கு காய் இருந்தாலும் நீங்கள் நிமிஷத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த உப்பை நீங்கள் திரும்ப திரும்ப அப்படி லைட்டாக வந்து தூவி விட்டுட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்காண்டாம், லைட்டாக தேய்ச்சாலே வந்து கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு ஈர துணி வச்சு லைட்டாக வந்து தொடச்சி எடுத்துருங்க. தண்ணியில் வந்து கழுவாண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காயை கட் பண்ணி பாருங்கள். காய் வந்து டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நிமிஷத்தில் எவ்வளோ காயாக இருந்தாலுமே கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நீங்கள் கடையில் போய் சாணம் வைக்கணுங்கிறது தேவையே இல்லைங்க. ஒரு அகல் விளக்கு மட்டும் இருந்தாலே போதும், வீட்டிலையே நம்ம சாணம் பிடிச்சிடலாம். இப்போ நான் காய் கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து கத்தி வந்து கட் பண்ணவே முடியலை. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா கட் பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்கள். உங்களோட கத்தி துருப்பிடிச்சி போய் ஷார்ப்பே இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கூட நிறையா காய் இருந்தாலும் நிமிஷத்தில் நீங்கள் வந்து கட் பண்ணிடலாம். இந்த பாகைக்காய்லாம் வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த விதையோடு நம்ம சேர்த்து கட் பண்ணும்போது அந்த கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஈஸியாக வந்து கட் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு அகல் விளக்க பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் காயெல்லாம் கட் பண்ணினீங்க அப்படின்னா எவ்வளோ காயாக இருந்தாலுமே நீங்கள் நிமிஷத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம்.
நமக்கு நேரமும் மிச்சமாயிரும். சமைக்கிறப்போ நம்ம கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் வந்து நம்ம சமையல் வேலையும் சீக்கிரமாக முடிக்க முடியும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு இல்லைன்னா பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு இந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி நல்லா மடித்து நம்ம எடுத்துக்கலாம். மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு மூட்டை மாதிரி நீங்கள் முடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம், எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதிக குவாலிட்டியில் கோதுமை மாவு, பச்சரிசி மாவுலாம் திரித்து வச்சுருப்போம். அது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த மாவோட மணம் வந்து போயிடும். அதே மாதிரி அதில் பூச்சி வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி பூச்சி வண்டு இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னாலும் அந்த மாவு வந்து நம்ம எப்படி நம்ம திரிச்சிட்டு வரோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மூட்டையை வந்து அந்த மாவுக்குள்ளே வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு புழு பூச்சி வண்டு கூட வராதுங்க. வருஷ கணக்காக இருந்தாலும் மாவு கெட்டே போகாது. நம்ம எப்படி திரிச்சிட்டு வந்தோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே மாவு இருக்கும். கொஞ்சம் அதிக அளவில் கோதுமை மாவு இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். பச்சரிசி மாவும் நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக திரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பை வந்து ஒரு மூட்டையாக கட்டி உள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னா மாவு வந்து பூச்சி வண்டு புழு எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலில் பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.